திருவாரூர் பகுதியில் பல நாயன்மார்கள் வாழ்ந்தார்கள். அந்த மாதிரி ஒரு நாயன்மார் தண்டியடிகள்னு பேரு. அவர் திருவாரூரை சேர்ந்தவர். ஆனால் என்ன, அவர் பிறக்கும் போதே அவருக்கு பார்வை கிடையாது. இருந்தாலும் மிகச்சிறந்த பக்தராக வளர்ந்தார். தன்னால் முடிந்த வரையில் அடுத்தவர்களுக்கு பார்வை இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு உதவி பண்ணினார். அப்படி உதவி பண்ணிக்கொண்டே இருந்தவர் அந்த பகுதியில் இருந்த சில பேர் அவரை பரிகாசம் பண்ணினார்கள். அவர் என்ன பண்ணுவார்னா, வெயில் காலம் வந்துருத்துன்னா கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துல குளம் வெட்டுவார். அந்த குளத்துல கொஞ்சம் அப்பப்போ கிடைக்கக்கூடிய தண்ணீர் இல்லை வேற எங்கேருந்தாவது வந்து சேரக்கூடிய தண்ணீர் இருந்தால் நிறைய பேருக்கு அது உதவி பண்ணும். அதையே ஒரு பெரிய சிவத்தொண்டாக நினைத்து பண்ணினார். சரி, பார்வை இல்லாதவர் எப்படி குளம் வெட்டி இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு கம்பை நட்டுட்டு ஒரு இடத்துல கம்பை நட்டுருவார், இங்கே குளம் வெட்டுவார். குளத்தை வெட்டணும்னா தனி ஒருத்தர், அவருக்கு ஒன்றும் பெரிய ஆள்பலம்லாம் கிடையாது, மண்வெட்டியை வச்சுட்டு அவரே வெட்டி எடுப்பார். இப்போ இந்த மண்ணை கொண்டு போய் எப்படி கொட்டுவார்? அங்கே இன்னொரு இடத்துல கொண்டு போய் கொட்டணும். இங்கே பள்ளத்தை வெட்டினா இந்த மண்ணை கொண்டு போய் இன்னொரு இடத்துல கொட்டினா தான் இங்கே அந்த பள்ளம் பள்ளமாக இருந்து தண்ணீர் தேங்க முடியும். இப்போ இவருக்கு தான் பார்வை கிடையாதே அப்படின்னா என்ன பண்ணுவார், இங்கே ஒரு கம்பை நட்டுட்டு எந்த இடத்துல வெட்டணுமோ அந்த இடத்துல ஒரு கம்பை நட்டுட்டு எந்த இடத்துல இந்த மண்ணை கொண்டு போய் கொட்டலாமோ அந்த இடத்துல முதல்லயே பிளான் பண்ணி அந்த இடத்துல ஒரு கம்பை நட்டுட்டு ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு கயர், இங்கே மண்ணை வெட்டி கூடையில் எடுத்துட்டு அந்த கயத்தை பிடிச்சுட்டே ஒரு கையை கையில் எடுத்து கூடையை தலை மேலே வச்சுட்டு இந்த கயத்தை பிடிச்சுட்டே போய் அந்த இடத்துல மண்ணை கொட்டி விட்டு திரும்ப வருவார். திரும்பி இங்கே வெட்டி திருப்பி அதே மாதிரி கயிற்றை பிடித்து கொண்டே போய் அங்கே மண்ணை கொட்டி விட்டு வருவார். அப்போ இவர் இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் நேரம் எடுக்கும், மற்றவர்கள் பண்ணுறதை விட கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி இவர் கொண்டு போய் மண்ணை கொட்டி விட்டு வருவதையெல்லாம் பார்த்தவர்கள் பரிகாசம் பண்ணினார்கள். என்ன பெருசா பண்ற, இந்த மாதிரி பண்ணணுமா அப்படின்னார்கள். அவர் சொன்னார், என்னால் முடிந்தது, இது சிவனுக்கு நான் செய்வது சிவத்தொண்டுன்னர். ஓ, பகவான் இதெல்லாம் கேட்கிறாரா அப்படின்னு கிண்டல் பண்ணினார்கள். அவர் சொன்னார், இல்லை, நான் சிவத்தொண்டு செய்கிறேன். கொஞ்சம் அவருக்கு இது சைவத்தொண்டு சிவத்தொண்டு என்கிற எண்ணத்தில் அவர் கொஞ்சம் வேகமாக அதை பதில் சொன்னார். இப்போ அவர்கள் அடுத்த ஸ்டெப் பரிகாசம் பண்ணினார்கள். எப்போவுமே ஒருத்தர் பண்ணுறதை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுன்னு ஆரம்பிச்சிட்டோம்னா அவர் அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் சொன்னால் நம்ம இன்னொன்று கண்டுபிடிச்சு அதை மறுபடியும் கிரிட்டிசைஸ் பண்ணுவோம். இது வாக்குவாதம் போயிட்டே இருக்கும்.
அப்போ இவர்கள் என்ன பண்ணார்கள், நீ இப்படி போய் ஏதோ மண்ணெல்லாம் வெட்டுறியே, அப்போ அந்த மண்ணில் இருக்கிற சின்ன சின்ன புழு பூச்சிக்கெல்லாம் என்ன, அதெல்லாம் என்ன ஆகும் தெரியுமா, அதையெல்லாம் நீ கொல்லுகிறாய் அப்படின்னு ரொம்ப பரிகாசம் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். அவர் சொன்னார், இல்லை அந்த புழு பூச்சி இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அந்த புழு பூச்சியை கொண்டு போய் நான் அந்த பக்கத்தில் போகும்போது அது போயிடும், என்ன இருந்தாலும் இங்கே தண்ணீர் தேங்கும், நிறைய பேருக்கு இது உதவியாக இருக்கும். இந்த வாக்குவாதம் ரொம்ப போகும்போது ஒரு ஸ்டேஜில் அவர்கள் என்ன சொன்னார்கள், இவ்வளோ பண்ணுறியே, உன்னுடைய பகவான் உனக்கு கண் பார்வையை கொடுத்துருவாரா? கண் பார்வை உனக்கு வந்துடுத்துன்னு சொன்னால் நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிடுறோம், நீ இவ்வளோ பண்ணுறதுக்கு உங்கள் பகவான் கண் பார்வையை கொடுப்பாரான்னு கிண்டல் பண்ணினார்கள். அப்படியே தட்டு தடுமாறி திருவாரூர் தியாகேச பெருமான் கிட்ட கேட்டார், பகவானே நான் பண்ணுறேன், நான் ஒன்றும் தப்பே பண்ணலைன்னா சொல்லலை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணுறேன், பரோபகாரம் பண்ணணும், அடுத்தவர்களுக்கு ஏதாவது பண்ணணும், என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன், அவர்களுக்கு இல்லைங்கிறதுனால இல்லை, என்னால் என்ன முடியுமோ அதை செய்கிறேன். இதை எல்லோரும் கிண்டல் பண்ணுகிறார்கள், எனக்கு கண் பார்வை வந்துவிடுமா என்றெல்லாம் கேலி பேசுகிறார்கள், நான் என்ன செய்வேன்னு போய் அழுதார். அப்போ கூட கண் பார்வையை கொடுன்னு கேட்கல, கண் பார்வை வருமானு கேலி பேசுகிறார்களே நான் என்ன பண்ணுவேன்னு அவர் அழுத உடனே தியாகேச பெருமான் சன்னதியிலேருந்து அசரீரி கேட்டுது, கவலைப்படாமல் போய் இன்னமும் கொஞ்சம் குளம் வெட்டுங்கள், உங்களுக்கு கண் பார்வை வரும், அப்போது அவர்கள் இந்த ஊரை விட்டு போவார்கள். அதே மாதிரி அவருக்கு கண் பார்வை வந்தது. போட்டி போட்டு அவரிடத்தில் சபதம் போட்டவர்கள் அந்த ஊரை விட்டு போனார்கள். எப்படின்னா பகவான் என்ன பண்ணாரா, அரசர்கிட்ட போய் சொல்லிட்டார். அரசருடைய கனவுல போய் இந்த மாதிரி அவரை போட்டி போட்டு கிண்டல் பண்ணி இருக்கிறார்கள். அப்படி கிண்டல் பண்ணினவர்கள் நாளைக்கு அவருக்கு கண் பார்வை வந்தவுடன் அவர்கள் போக வேண்டும். அந்த கண் பார்வை வந்துருத்துங்கிறதுக்கு நீங்கள் இருந்து சாட்சியாக அப்பத்தான் அவர்கள் போவார்கள், இல்லைன்னா நாங்கள் இந்த மாதிரி போட்டிக்கே வரல, இந்த மாதிரி சபதமே போடலைன்னு சொல்லிடுவார்கள்னு சொல்லி அவர்களெல்லாம் ஊரை விட்டு போனார்கள்னு ஒரு வரலாறு உண்டு. தண்டியடிகள்னு பேர் அந்த நாயன்மாருக்கு. அறுபத்து மூன்று பேரில் அவரும் ஒருத்தர். அப்போ குளம் வெட்டுவது அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு உதவியாக சில விஷயங்களை செய்வது என்பது இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு. தன்னால் முடிந்ததை செய்வது, நான் பெருசா பண்றேங்கிற எண்ணம் இல்லை, தன்னால் முடிந்ததை செய்வது.